உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருந்தால் கேட்கலாம்.
தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் சமுதாய வள பயிற்றுநர்களுக்கு இயற்கை விவசாயம் குறித்து பயிற்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் இயற்கை வேளாண்மை குறித்து சமுதாய வள பயிற்றுநர்களுக்கு 5 நாள் பயிற்சி வட்டார இயக்க மேலாண்மை அழகு அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமிற்கு திட்ட இயக்குநர் ரவிச்சந்திரன் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். உதவி திட்ட அலுவலர் அறிவழகன் முன்னிலையில் வகித்தார். வட்டார இயக்க மேலாளர் அலமேலு அனைவரையும் வரவேற்றார். இந்த பயிற்சி முகாமில் பயிற்றுனர் மற்றும் விஞ்ஞானி கோபிகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு இயற்கை வேளாண்மை குறித்து சமுதாய வள பயிற்றுநர்களுக்கு பயிற்சி அளித்தார். பண்டைய கால விவசாய முறையை பயன்படுத்தி தற்போது இயற்கை முறை விவசாயமாக இயற்கை உரங்கள் கொண்டு நெல், கரும்பு, வேர்க்கடலை, காய்கறிகள் உள்ளிட்டவர்களை சாகுபடி செய்தல் மற்றும் இயற்கை முறையில் சாகுபடி செய்த உணவுப் பொருட்களுக்கு விற்பனை செய்வதற்காக பயிற்சி பெற்றனர். தொடர்ந்து பயிற்சிகளுக்கு மேலும் அனுபவ விவசாயி புவனேஸ்வரி பயிற்சி அளித்தார். இந்த பயிற்சி முகாமில் 30க்கும் மேற்பட்ட பயிற்றுநர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். அப்போது வட்டார ஒருங்கிணைப்பாளர், இயற்கை வேளாண்மை பயிற்றுநர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அதனால விளக்கமாக சொல்றாரு. ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கர் வச்சு கடல் வச்சுருக்காருங்க. இவரே உள்ளார வந்து வேலை செய்யறதால இவ்வளோ விளக்கமாக சொல்றாரு. பார்த்தீங்களாட்டா அவ்வளோக்கும் தெரியாது. நான்லாம் இவர் கூட வேலை பார்த்துருக்கேன், உங்கள் வயல் வேலை பார்த்துருக்கேன், அந்த அளவுக்கு கிடையாது. இப்போ விவசாயம் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. 3-4 ஏக்கர் வந்து பயிர் பண்ணி நெல் பயிர் வச்சிருக்காரு. அதான் இவ்வளோ விளக்கம் சொல்றாரு.
இந்த அளவுக்கு இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கா, இந்த அளவுக்கு இருக்கு, பொட்டாசியம் இருக்கா, இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ரேஷியோ கொடுத்துருவாங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கமாடிட்டி என்ன பொருள் விளையுது, நிலத்துல எந்த பொருளை விளைவிச்சுன்னா உங்களுக்கு அதிகமாக விளைச்சல் தரும் அப்படின்னு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. யார் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க?